மசால் கோ 1 வெரைட்டிங்க. அந்த வேலி மசாலில் கோ 1 வெரைட்டியை விதை உற்பத்திக்கு நம்ம நடவு செய்கிறோம். அதுக்கு எந்த மாதிரி மெத்தட்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றத இந்த பதிவில் கிளியராக நான் சொல்கிறோம். இது சொட்டு நீர் முறையில் தான் சாகுபடி பண்ணுறோம். அதனால் இந்த சொட்டு நீர் 3 அடிக்கு ஒரு ஹோஸ், நீங்கள் கண்டினியூவாக பார்ப்பீங்க. 3 அடி டிஸ்டன்ஸுக்கு ஒரு ஹோஸ், அதாவது ரோ டு ரோ 3 ஃபீட்டு. நடுறது பார்த்தீங்க அப்படின்னா 1.25 அடி அளவுக்கு ஒரு செடியை நம்ம ஒரு விதையை நம்ம நட்டு ஒரு இடத்துல நம்ம நடுறோம். அந்த இடத்துல நடுறது ஒரு இடத்துல நம்ம 2 விதை 3 விதை இருக்கிற அளவுக்கு மட்டும்தான் நம்ம நடுறோம். விதைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம விதை நேர்த்தியும் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபீல்டு அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறோம். அது உழவு வந்து 3 டைம் பார்த்துட்டு ஃபைனலாக ரொட்டவேட்டர் விட்டு அந்த கிரவுண்டை ஃபீல்டு வந்து ப்ராப்பராக ரெடி பண்ணிட்டோம். ப்ளைனாக அந்த ஃபீல்டை ரெடி பண்ணின உடனே அடுத்தது நடுறோம். இந்த இந்த சொட்டு நீர் ஓஸ் அந்த லைனை இழுக்கும்போது நம்ம விதை நேர்த்தி நம்ம கிளாக் வைஸ் அங்கே பண்ணிடுறோம். விதை நேர்த்தி எப்படின்னா விதை ரொம்ப விதையோட மேல்புறத்தோல் ரொம்ப ஹார்டாக இருக்கும், புளியங்கொட்டை மாதிரி இருக்கும். இந்த சவுண்டில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதுக்கு விதை நேர்த்தி, விதை உறக்க நிலையில் இருக்கும். விதை நேர்த்தி பண்ணும்போது தான் அந்த விதை நார்மலாக முளைக்கிறதுக்கு உண்டான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு தாங்க பண்ணுறோம். ஸோ எக்ஸாக்டாக சுடுதண்ணியில் விதையை போட்டுறோம். விதைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி 24 மணி நேரம் இந்த மாதிரி இருக்கணும். அப்போ விதைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு இருக்கும்போது சுடுதண்ணியில் விதையை போட்டுறோம். சுடுதண்ணி கை வச்சா பாகுவாக இருக்கணும். 80% அளவுக்கு டீ குடிக்கிற அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். விதையை சுடுதண்ணியில் போட்டுறோம். வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியில் 10 நிமிஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சுடு தண்ணியை இருத்திட்டு பச்சை தண்ணியை அதில் ஊற்றி விட்டோம். ஊற்றி விட்டோன்னே 24 ஹவர்ஸ் அப்படியே அதிலே இருக்கும். அப்போது விதை ப்ரௌன் கலரில் காப்பி கொட்டை கலரில் இருக்கிற விதை அது அழுக்கு மஞ்சள் கலரில் மாறிடுங்க. அந்த அழுக்கு மஞ்சள் கலரில் இருக்கும்போது விதை 24 மணி நேரத்தில் அந்த மாதிரி நடக்கும்போது விதை மேலே வந்து மிதங்கிட்டு வரும். ஒரு சில விதை சேஃபுடு அந்த குவாலிட்டி இல்லாமல் இருக்கிற விதை, பதற மாதிரி இருக்கிற விதை மேலே மிதங்கிடுங்க. அப்போ அது அந்த இடத்துலையே வந்து நம்ம ஸ்க்ரீன் பண்ணிடலாம், எடுத்து வெளியில் போட்டுடலாம். எடுத்து வெளியில் போட்டுட்டு அதன் பிறகு நம்ம எடுத்து கொண்டு போய் நம்ம ஃபீல்டில் நடவு பண்ணலாங்க. அப்போ அந்த பச்சை தண்ணி நம்ம கீழே இருத்திடுறோம். இருத்திட்டு அந்த விதையை ஒரு காடா டவல் நம்ம பரப்பி விட்றோம். ஒரு காட்டன் துணி அது மேலே பரப்பி விட்றோம். பரப்பி விட்ட பிறகு அது வந்து ஒரு 1 hour வரைக்கும் அந்த ஷேடு ட்ரை நிழலில் வந்து நம்ம உணரணும். விதை வந்து ஈரத்தன்மை குறையணும், உணரணும். ஆனால் காஞ்சிடக்கூடாது. அதனால் நிழலில் பண்ணிக்கிறோம். நிழலில் உணர வச்சுட்டு ஒரு 1 hour அப்படியே வெயிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் மணல், பெருமணல் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கிறோம். பெருமணல் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கிட்டு நல்லா யூனிஃபார்மாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விதையை பெருமணல் இருக்கிற மாதிரி சேர்த்துட்டு, இது பெருமணல் சேர்த்துட்டு யூனிஃபார்மாக மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது ஒரு பங்கு விதை 2 பங்கு மணல் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒரு பங்கு விதை இருக்கணுங்க, 2 பங்கு மணல் இருக்கணும். அப்போ விதையோட வேஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணணும். அதே மாதிரி நம்ம ஃப்யூச்சரில் வந்து அந்த செடியை நிறைய விதை நம்மளை தாண்டி உள்ளே போயிடும், நமக்கே தெரியாமல் நான் நெட்டுறோம், அதை வேஸ்டேஜை கண்ட்ரோல் பண்ணணும். அதேமாதிரி நம்ம அதுக்கப்புறம் கழிச்சு விட்டுட்ருக்கூடாது. நம்ம ஒரு 45 டேஸில் வந்து நம்ம களை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம கழிச்சு விடக்கூடாது. ஸோ கழிச்சு விடாத மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நம்ம பார்த்துக்கணும் நம்ம சைடு. ஸோ இப்போது சுடுதண்ணியில் விதையை போட்டுக்கிறோம். விதை நேர்த்தி நம்ம சுடுதண்ணியில் விதையை போட்டுக்கிறோம். அதை 10 நிமிஷம் கழித்து பச்சை இருத்திடுறோம் சுடு தண்ணியை. பச்சை தண்ணி வந்து ஊற்றிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணுறோம். ஒரு நாள் கழித்து மேலே இருக்கிற பதர் இதெல்லாம் எடுத்துகிறோம். விதையை பார்த்தோம் அப்படின்னா அழுக்கு மஞ்சள் கலரில் முளைப்பு விட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போது அதையும் தண்ணி இருத்திட்டு ஒரு 1 hour cotton டவலில் நம்ம உணர வச்சிடறோம். உணர வச்சதுக்கப்புறமா விதைக்கும் போது மணல் சேர்த்து ஒரு பங்கு விதை 2 பங்கு மணல் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொண்டு போய் நட்டுறோம். அப்போ நம்ம கையால் எடுக்கும்போது ஒரு 4-5 மணல், ஒரு 2-3 விதை, அந்த ரேஷியோவுக்கு தகுந்த மாதிரி தான் கையில் எடுக்கும்போது வருங்க. ஸோ அந்த மாதிரி கொண்டு போயிட்டு நம்ம அந்த இப்போ இந்த ஃபீல்டில் 1.25 அடிக்கு ஒரு விதையை நம்ம நட்டுக்க போகிறோம். ஒரு அடி 1.25 அடிங்க. ஏன்னா இது சேனல் அந்த ஓஸோட நாசில் இருக்கிறதுனால நம்ம 1.25 அடின்னு சொல்கிறோம். அது யூனிஃபார்மாக ஒரு 1.25 அடியெல்லாம் அவளுக்கு போயிட்டு இருக்குது. ஆனால் ஒரு அடின்றது 3க்கு 1ன்றது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இல்லை 3க்கு 1.5 வைக்கலாம். அதனால் அது இன்டர்மீடியட்டாக 1.25 அடின்றது நம்ம இந்த சுச்சுவேஷனுக்காண்டி நம்ம அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. அது மாதிரி நம்ம நெட்டுறோம். நெட்ட பிறகு நம்ம சொட்டு நீரை எல்லாம் முன்னாடியே செக் பண்ணிக்கிறோம். தண்ணியெல்லாம் கிளியராக போகுதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெட்டுறோம். நெடும்போது இந்த மாதிரி வர மண்ணாக இருக்கணும், ஈரத்தில் எதுவும் நடக்கூடாதுங்க. நெட்டுட்டு உடனே நம்ம சொட்டு நீரை நம்ம இரிகேட் பண்ணுறோம். இரிகேட் பண்ணிவிட்டு நல்லா அந்த பர்டிகுலராக விதை வச்ச ஏரியாவில் ஒரு அரை அடி அளவுக்கு ஈரமாக இருக்கும். அந்த ஹோஸை சுற்றி அரை அடி அளவுக்கு ஈரமாகிற வரைக்கும் நம்ம தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அதன் பிறகு அடுத்த நாள் விடணும். அடுத்த நாள் விடுறது பேருங்க, அது ஒரு விதை எந்த பயிர் நட்டாலும் அடுத்த நாள் நம்ம விடுவோம். அது பேர் லைஃப் இரிகேஷன், உயிர் தண்ணி பாய்ச்சல் அப்படின்னு சொல்லுவோம் தமிழில். ஸோ அதுவும் கண்டிப்பாக தேவைங்க. அந்த முறையும் நல்லா பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நட்டுக்கணும், இது ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்க. இப்போது நாம் நடுறது கோவன் வெரைட்டி. அந்த வெரைட்டியை ஏன் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம்? அது விதை உற்பத்தி பண்ணி நம்ம கொடுக்கும்போது அது விவசாயிகளுக்கு எந்தெந்த அளவுக்குலாம் பெனிஃபிட் ஆகும், நமக்கும் விதை உற்பத்தி பண்ணால் எந்த அளவுக்கு அந்த விதை உற்பத்தி பண்ணலாம், குவான்டிட்டி எவ்வளோ வரும், அந்த சீட்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்கும் மற்ற விதையை கம்பேர் பண்ணக்கல அப்படின்றத இது பண்ணலாம். அதுக்கு நான் இந்த வீடியோ லிங்க்லேயே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அந்த ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ், அதை comparative with other seeds, normal cultivar சீட்ஸும் நம்ம கோவன் வெரைட்டி நீங்கள் அப்சர்வாக பார்க்குறதுக்கு ஒரு ஷார்ட்ஸு, இந்த மாதிரி ஒன்று ஒன்று தனியாக நான் போட்டுக்கிறேன். அது உங்களுக்கு எந்த வகையிலும் ரீச் ஆகிற அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். ஸோ அடுத்தது அந்த விதை கொஞ்சம் பருமன் அதிகமாக இருக்குங்க. நம்ம நார்மல் விதையோட கோவன் கொஞ்சம் பருமன் கூட இருக்கும். அந்த கோவன் வெரைட்டி ஸ்பேஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ண, கிட்ட கிட்ட இருந்துடக்கூடாது. அது அடர்ந்து படர்ந்து ஒரு பெரிய புதராக வரும். ஸோ அப்படியே நீட் நீளமாக அப்படியே வந்துடாதுங்க. அப்படியே ஒரு கோன் மாதிரி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வராது, மேலே வளர்ந்துட்டு போகுது. பிரான்ச்சஸ் தான் அதிகமாக விடும். அப்போ அதுக்கு நம்ம 3 அடி இடைவெளி வரைக்கும் விடலாங்க. ஏன் நீங்கள் வந்து 2.5 அடி 2 அடி அளவுக்கு நீங்கள் விடலாம். அதாவது நீங்கள் தீவன உற்பத்திக்கு பயன்படுத்திங்கன்னா அந்த அளவுக்கு விட்டுக்கலாங்க. இது நாங்கள் விதை உற்பத்திக்கு பண்ணும்போது நாங்கள் 2 ஜென்ரேஷன் வச்சுருப்போம். ஃபஸ்ட்டு டைம் எடுத்துகிட்டு ரெண்டாவது டைம் அதில் எடுப்போம். மூணாவது டைமும் கூட குவாலிட்டி ரெண்டாவது டைம் நல்லா இருந்துச்சுன்னா மூணாவது டைமும் அதே சேம் ஃபீல்டில் நாங்கள் விதை எடுப்போம். ஸோ அதனால் நாங்கள் நீங்கள் வந்து ஃபஸ்ட் அறுவடை 80 நாளில் கட் பண்ணிவிடுவீங்க, 90 நாளில் கட் பண்ணிடுவீங்க அப்படின்றத அப்போது டோட்டலாக அந்த பிளான்ட்டு க்ரோத், ஓவர் க்ரோத் எப்படி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இடைவெளி விட்டுக்கிறோம். நீங்கள் ஒரு மிடில் ரேஞ்சில் ஃபஸ்ட் அறுவடை நீங்கள் 80 நாளில் இருக்கிறீங்க, அடுத்தது இரண்டாவது அறுவடை 30 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க, வருஷத்துக்கு நீங்கள் 8 கட்டு எடுத்துக்கிறீங்க, 7 கட்டு எடுத்துக்கிறீங்கன்னா ஓகே, அது வந்து நல்லா தாங்க. ஆனால் அந்த சமயத்தில் உங்களுக்கு எந்த வகையிலையும் விதை வராத மாதிரி நீ பார்த்துக்கணும். விதை வந்துருச்சு அப்படின்னா விதை இதுலேருந்து விழுந்து விழுந்து, இது செல்ஃப் சீடிங் கெப்பாசிட்டிங்க. அதாவது ஒன்ஸ் விதை அதுலேருந்து விழுந்துக்கிட்டே இருக்கும், விழுந்த விதை திரும்ப அப்படியே கீழே முளைச்சிக்கிட்டே இருக்கும். அதை நாம் ஒரு ஏஜ் ஆகக்குள்ள நம்ம கட் பண்ணி அப்படியே கொடுத்துட்டே இருப்போம். வரதெல்லாம் ஈல்டுன்ற மாதிரி நம்ம நினச்சி ஃபீல் பண்ணிக்குவோமா தவிர, அதிலிருந்து நம்ம ஒரு விதை விழுது, அதுலேருந்து ஒரு சின்னதாக செடி முளைச்சி வருதுன்னா அந்த சின்னதாக முளைச்சி வரதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி கட் பண்ணி எதுவும் நம்ம வச்சிட மாட்டோம். அதை நம்ம எடுத்து ஸ்க்ரீன் பண்ணி வெளியில் தூக்கி போட்டுற மாட்டோம். அதை நம்ம ஒவ்வொரு டைமும் நம்ம எடுக்க முடியாது. ஸோ ஒரு ஃபீல்டெல்லாம் நம்ம நெட்டுக்கிறோம். நெட்டுட்டு அதை அப்படியே கண்டினியூ இளமையாகவே கட் பண்ணி கொடுத்துக்கிறோம். நம்ம பேட்ச் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணுங்க. 30 பேட்ச் அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். 30 நாளைக்கு ஒரு டைம் அறுவடை. சரி, முதல் டைம் வந்து கொஞ்சம் வேஸ்ட்டாக போகுங்க. ஏன்னா 80 நாளைக்கு நீங்கள் அறுக்கிறீங்க சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 70 நாள்லேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க, கட் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. 90 நாளில் ஓரளவுக்கு முடிச்சுக்கோங்க, 100 நாளில் கம்ப்ளீட்டாக முடிச்சுக்கோங்க. அப்போ 30 பேட்ச் மெயின்டைன் ஆகுதுன்றதை நீங்கள் அந்த ஒரு ப்ராப்பர் சைக்கிளிக்ன்றது நீங்கள் தான் மெயின்டைன் பண்ணிக்கணும். மெயின்டைன் பண்ணும்போது அது கால்நடைகளுக்கு அந்த 90 நாள் 100 நாளில் கொடுக்கும்போது அந்த இடத்துல ஹார்டாக தான் இருக்கும். அந்த ஹார்டாக இருக்கிற பற்றி உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த ஒரு டைம் மட்டும்தான் ஹார்டு, ஒரு டைம் மட்டும்தான் வேஸ்ட் ஆகுதுன்றது மட்டும்தான் உங்களோட தாட்டாக இருக்கணும். அடுத்தது எவ்ரி டைம் நீங்கள் 30 நாள் 1லிருந்து 30 நாள் 30 பேட்ச், 30 சென்ட்டு போகிறீங்கன்னா ஒரு நாளைக்கு 1 சென்ட்டு, இல்லை 60 சென்ட்டு போகிறீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 சென்ட்டு, உங்கள் தேவையை பொறுத்தபடி நீங்கள் கட் பண்ணிக்கணும். அதை வந்து நீங்கள் பழக்கத்தில் நீங்கள் மாற்றிக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு போதுமானதாக ஒன்று. அடுத்ததாக எவ்ரி டைம் நீங்கள் அறுவடை பண்ணிக்கிட்டே போகலாம். இப்போ வந்து நீங்கள் ஒரு டைம் அறுவடை பண்ணுறீங்க, ஏதோ ஒரு டைமில் மழைக்காலங்கள்லாம் சடனாக வளர்ந்துடுதுங்க. வளர்ந்துட்டு ஏதோ ஒரு மூலையில் வந்து விதை வளர்ந்துடுது. வந்துட்டு அந்த விதையை நம்ம பறித்து பூவை பறிச்சுட்டு அதை அந்த விதையை மட்டும் மேலே டிப்பை கட் பண்ணிவிட்டு விட்டுற முடியாது. அந்த அளவுக்கு நம்ம கவனித்து நம்ம பண்ணவும் முடியாது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம கூர்ந்து கவனிக்க முடியாது. அப்படின்றதுனால நம்ம எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த சமயங்களில் கூர்ந்து கவனித்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த சமயங்களில் நம்ம விதையை கீழே விழுற விதை முளைச்சிருக்கு இல்லைங்க, அதை ஏதோ நம்ம எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணி எடுத்துடணும். ஆனால் நம்ம அந்தளவுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஏதோ ஒரு இதெல்லாம் முன்ன பின்ன நடக்கும், அது வந்து தவிர்க்க முடியாது அந்த சமயத்தில். ஏன்னா இங்கே ஸ்பேஸிங்கன்றது கண்டிப்பாக வேணும். இப்போ கச்ச கச்ச கச்சன்னு விதை விழுதுங்க, விழுந்துட்டு அதுலேருந்தே விதை ஈரப்பட்டு அப்படியே முளைச்சிட்டே வந்துடுதுங்க. நம்ம 3 அடி இருக்கிறது எந்த அடியுமே இல்லாத அளவுக்கு கிட்ட கிட்ட க்ளோஸ் பிளான்டிங் நம்ம ப்ராட்காஸ்ட் மாதிரி தெளிச்ச மாதிரி ஆகிடும் அப்படின்றது உண்மை. ஸோ அதுக்கு ஓரளவுக்கு விதை பிடிக்காத போது பூ பிடிக்கும் போது நம்ம கட் பண்ணி போட்டுக்கணும். அந்த வெள்ளை கலர் பூ பிடிக்கும், பூ பிடிக்கிறதுக்கு உள்ளாரவே நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அந்த பிஞ்சு பிடிக்கக்கூடாது. பிஞ்சு பிடிச்சாலும் அடுத்தது காயாக வளர்ந்து அது முத்தி அடுத்து விதையாயிட்டு விதையை வந்து வெடிச்சு வெடிச்சு கீழே விழுந்துடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பூ பிடிக்கிறதுக்கு உள்ளாரவே நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். அது 30 நாள்லேயே உங்களுக்கு கட் பண்ணி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதிக புரோட்டீன் இருந்தது 22% அளவுக்கு இந்த கோவன் வெரைட்டியில் புரதச்சத்து உடையது. ட்ரை மேட்டர் பர்சன்டேஜும் நல்ல ஒரு ஆவரேஜாக இருக்குது. அதனால் எந்த ஒரு இஷ்யூவுமே உங்களுக்கு கால்நடை உற்பத்தியாளர்கள் கோழிக்கும் கொடுக்கலாம், ஆட்டுக்கு வெள்ளாடு செம்மறி ஆட்டுக்கு கொடுக்கலாம், குதிரைக்கும் பார்ஷியலாக கொடுக்கலாம், மாட்டுக்கு எருமைக்கு ஃபுல் டைமாக கொடுக்கலாம். எந்த ஒரு இஷ்யூவும் வராதுங்க. அதனால் நீங்கள் கொடுக்குற தீவனத்தை நீங்கள் ப்ராப்பராக கொடுத்துக்கலாம். அதில் இதை பெக்குலியராக ரெகுலராக கொடுக்குற மாதிரியே நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த விதத்துலையும் ஒருபோதும் இது வேஸ்ட்டாக போயிடாதுங்க. ஸோ இது ஒரு கால்நடை நம்ம பராமரிக்கிறோம்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வேலி மசால் இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கிறது நம்மளோட க்ரோத், அதாவது பாடி க்ரோத். கால்நடைக்கு இந்த பாடி க்ரோத்தும் மில்க் ஈல்டும் ரொம்ப மஸ்ட்டு. அதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு எக்கனாமிக்கலாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அது எக்கனாமிக்ஸ் சோர்ஸை இதுதான் கெயின் பண்ணுன்றதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஸோ விதையை, அந்த பழைய விதையை நீங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த வெரைட்டி நீங்கள் போடலாங்க. பழைய வெரைட்டி நல்லா ஈல்டு வரும், ஆனால் வந்து பிரான்ச்சஸ் அந்த அகலமாக அந்த பிரான்ச்சஸ் வராது. வறட்சி தாங்கி வளரும் இந்த கோவன் வெரைட்டி. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் மைண்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் பிரான்ச்சஸ் வருதுன்னா அந்த லீவ்ஸும் அதிகமாக விடும், இலைகள் அதிகமாக விடும் தூர். அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி ப்ராப்பராக நீங்கள் கொண்டுகிட்டு போயிட்டால் உங்களுக்கு எந்த வகையிலையும் வேஸ்ட்டாக போகாதுங்க. ஸோ இப்போது சொட்டு நீர் முறையில் நம்ம நடலாம். விதை உற்பத்திக்கு சொட்டு நீர் முறையோ திறந்த பாய்ச்சலோ தாங்க. ஸ்ப்ரிங்க்லர் செட் ஆகாது. ஏன்னா ஸ்ப்ரிங்க்லரில் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் விவசாயிகள் நீங்கள் நடலாம் ஸ்ப்ரிங்க்லரில். விதை உற்பத்தி பண்ணுறவங்க என்னென்னா, ஒரு விதை மெச்சூர்ட் ஆகணும், வந்து அந்த பூ பிடிக்கும்போது டிஸ்டர்ப், பூ பிடிச்சதுலேருந்து அடுத்ததில் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது காய் பிடிக்கும்போது, காய் முத்தும் போது அந்த ஈரம் பட்டுச்சு அப்படின்னா, அந்த ஈரம் படும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு வேஸ்ட்டாக போகுன்னா, அந்த விதை காயறதா போயிட்டே இருக்கணுங்க. ஒரு காய்ச்சல் கரெக்டாக போயிட்டே இருக்கணும். மழை நார்மலாக மழை பெஞ்சிருச்சுன்னா கூட விதை வந்து கனமாக ஓரளவுக்கு முத்திடுச்சு. முத்தின உடனே அந்த விதை மழை ஈரம் நல்லா கண்டினியூ பட்டுருது. ஒரு நாள் மழை பெஞ்சினாலும் அதை நல்லா அதிகமாக மழை பெய்யும்போது இப்போ ஈரப்பாயிருது. அடுத்த நாள் ஒரு அடுத்த 2 நாள் அடர்ந்த வெயில் இருக்குது. சரிங்க, அடர்ந்த வெயில் இருக்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கு அந்த விதை கம்ப்ளீட்டாக காயும். ஈரம் பட்டுச்சுன்னா ஒரு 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 பயிர் ஈரம் பட்டுருச்சு, ஈரம் பட்ட உடனே அடுத்த நாள் காயும் போது அப்படியே அந்த இன்னும் அதிகமாக ஈர்த்து பிடிக்கும். அதிகமாக ஈர்த்து பிடிக்கும்போது அது டக்குன்னு அந்த சீட்ஸ் வந்து அப்படியே உடஞ்சிரும். அந்த மேலே இருக்கிற இது, அதாவது நம்ம அந்த காயோட மேலே இருக்கிற கோட் கம்ப்ளீட்டாக இது வெடிச்சிடும். வெடிச்சிட்டு அப்போது அந்த வெடிச்சிட்டு விதை வந்து வேஸ்ட்டாக போயிடும். திருப்பி அதை கீழே கொட்டிடும். ஸோ நம்மளுக்கு ஈல்டுன்றது அந்தளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண முடியாது, ஈல்டுன்றது கிளியராக எடுக்க முடியாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் விதை உற்பத்திக்கு சொட்டு நீரோ திறந்து பாய்ச்சலோ ஓகேங்க. ஸ்ப்ரிங்க்லர் செட் ஆகாது. ஸ்ப்ரிங்க்லர் வந்து லீவ்ஸ் நல்லா ப்ரொமோட் ஆகும். நீங்கள் வந்து ஸ்ப்ரிங்க்லர் வச்சு நீங்கள் ஃபார்மை ரன் பண்ணலாம். வேலி மசாலா வந்து அதை வச்சு நம்ம நடவு பண்ணலாம், உங்களுக்கு ஓகே. விதை உற்பத்திக்கு ஸ்ப்ரிங்க்லர் செட் ஆகாதுன்ற ஒன்று. அடுத்ததாக இந்த நம்ம சொட்டு நீர் நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம். சொட்டு நீர் நம்ம இவ்வளோவுக்கு யூனிஃபார்மாக வச்சுக்கிறோம். யூனிஃபார்மாக வச்சிடுறீங்க. நீங்கள் 3 கட்டி 3 அறுவடை, அதாவது 3 முறை அறுவடை எடுக்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. 3 முறை அறுவடை எடுக்கும்போது விதை உற்பத்தி, விதை முத்தும் போது கையால் வச்சு நீங்கள் எடுக்கிறீங்க. அதாவது விதை முத்துது, விதை முத்தும் போது அதை அப்படியே பறித்து பறித்து நாங்கள் விதை ஒரு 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 கொத்து கொத்தாக விதை வரும். அப்போது அதை அப்படியே கையால் வச்சு மெச்சூர் ஆனதை மட்டும் எடுத்துகிட்டு போய்ட்டு அறுவடை பண்ணி ப்ராசஸிங் பண்ணி லேபிளிங் பண்ணி நம்ம கம்பெனி பிராண்டில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் விவசாயிகளுக்கு. இந்தியா ஃபுல்லாக இருக்கிற எல்லா விவசாயிகளும் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் ஒரே டைம் கட் பண்ணி ஹோல் பிளான்ட்டையும் கொண்டு போயிட்டு அந்த இடத்துல இது பண்ணி எடுத்துட மாட்டோம். ஒரு 3 முறை அறுவடை எடுக்கும்போது கிட்டத்தட்ட 9 முறை பறிச்சிருவோம் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்கிறோம். இப்போ ஒரு முறை நம்ம இது பண்ணுறோம். ஒரு பிளான்ட்லேருந்து நம்ம அப்படியே பிஞ்சை விட்டுட்டு மீதியெல்லாம் முதிர்ந்த காயை கட் பண்ணிடுறோம். முதிர்ந்த காய் வெடிக்கிறதுக்கு முன்னாடி முதிர்ந்த காயை கொண்டு போயிட்டு காய வைக்கிறோம். 2 நாள் 3 நாள் காய்ஞ்சதுக்கப்புறம் அதுவே வெடித்து கொட்டிடும். இல்லைன்னா 2 சும்மா நார்மலாக வந்து ஒரு கனமான கோலில் தட்டும்போது அதுவே விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதை ப்ராப்பராக நம்ம மெயின்டைன் பண்ணி இப்போ எடுக்கிறதுலையும் சரி, ஈல்டு எடுக்கிறதுலையும் எல்லாம் இப்போ ப்ராசஸிங் பண்ணுறதுலையும் கிளியராக பண்ணிக்கிறதுன்றதை சொல்கிறோம். சரிங்க. இப்போ ஏதோ நீங்கள் வந்து இப்போ ஃபார்முலா நீங்கள் வந்து விவசாயம் பண்ணும்போது எங்கேயோ விதை விழுந்துடும், திருப்பி செல் சீடிங் திரும்ப திரும்ப முளைச்சின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி வராதா அப்படின்னா கண்டிப்பாக வருங்க. அதனால தான் என்ன பண்ணுறோம், 3 டைமு, அதாவது 3 முறை எடுக்க, டோட்டல் வந்து கிராப்பு 3 முறை தான் எடுக்கிறோம். ஆனால் இந்த கிராப்பு பெரணியல் 3 வருஷம் வரைக்கும் கூட வரும். ஆனால் நமக்கு 3 முறையோடு எடுத்துக்கிட்டு ஃபீல்டை வாஷ் கிளியர் பண்ணிடுறோம். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த விதை கீழே விழுந்து ஏதோ ஒரு வாய்ப்பில் அது திரும்ப திரும்ப முளைச்சிட்டு இந்த டோட்டல் பர்ஃபார்மன்ஸு அந்த செல் சீடிங் எல்லா விதையும் கச்ச கச்ச முளைச்சிட்டு அந்த கேப்பு அந்த டோட்டலாக மதர் பிளான்ட்டை தாண்டி கீழே விழுகிற பிளான்ட்டு அந்த மதர் பிளான்ட்டை ஓவர் கம் பண்ணிக்கும். அந்தளவுக்கு கசகசன்னு விழுந்து முளைக்கும். ஸோ அதனால் அந்த சான்ஸ் 3 முறை மட்டும் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடுத்தடுத்தது கீழே விழுந்தது வரும். கீழே விழுந்த செடியை பார்த்திங்கன்னா 3வது அறுவடையெல்லாம் நம்மளுக்கு அது ஒரு பக்கம் ஈல்டு வர ஆரம்பிக்கும். அதுலேருந்து அதாவது 3 முறைன்றது ஓகே. அதுக்கு அடுத்தது அதுலேருந்து விதை விழும். அப்போ கிட்டத்தட்ட வந்து விதைக்கு வந்து க்ளோஸ் பிளான்டிங் மாதிரி ஆகிடுது. அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லாத மாதிரி ஆகிடுதுங்க. ஸோ அந்த குவாலிட்டி இல்லாத மாதிரி ஆகும்போது உங்களுக்கு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கணும். அப்படி அதாவது அது மாதிரி நம்ம பண்ணிக்கிறோம், பண்ணிக்கிறதுன்றதை நம்ம டீட்டெயிலாக சொல்கிறோம். அந்த 3 முறை எடுத்துகிறோம். 4-5 முறைன்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம வச்சுருக்கிற மதர் பிளான்ட் அளவுக்கு ஈக்குவலாக கீழே விழுந்து அந்த பிளான்ட்ஸ் எல்லாமே வந்துடும். அப்போது அந்த விதை, இந்த விதை வந்து ஒரு மாதிரி இதில் ப்ரொடக்ஷன் ஆகிற ஒரு விதையும் மதர் பிளான்ட்டில் அந்த சைடில் கீழே விழுந்து அதுவே அது தப்பு செடி அதுவாக வருது இல்லைங்க கீழே விழுந்து, அதில் ஒரு மாதிரியான ஈல்டும் கிடைச்சிரும். ஸோ அந்தளவுக்கு அந்த விதை அந்த நேரத்தில் குவாலிட்டியாக இருக்காது. மற்றபடி கிராஸோ வேறு எதுவுமே ஒன்றும் ஆகாதுங்க. அதாவது வேறு ஏதாவது செக்ஷுவல் இஷ்யூவில் எதுவுமே வந்து அந்த சீடை அஃபெக்ட் ஆகாது.
இதில் மட்டும்தான், அதாவது அந்த ஒரு டோட்டலாக சீடு இந்த விதை வந்து ஒரு மாதிரி இருக்கும், ஜெர்மினேஷன் எல்லாமே ஒரு மாதிரி இருக்கும், ஈல்டு வைஸ் எல்லாமே அது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல குவாலிட்டி குறைஞ்சிரும் அப்படின்றதுனால அந்த ஃபீல்டை 3 அறுவடையோடு நம்ம நிறுத்திட்டு இது பண்ணிக்கிறோம். இல்லை நிறைய சீடு விழுந்துருதுங்க முதல் டைமு, அது மூன்றாவது முறை வந்து ஃபீல்டே ஃபுல்லாக கசகசன்னு ரொம்ப ஆக்குப்பை பண்ணிக்குது. ஸோ அந்த நேரத்தில் என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் ஃபீல்டை கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துடுவோம். 2 முறை அறுவடை பண்ணிவிட்டு அந்த ஃபீல்டை கம்ப்ளீட்டாக எடுத்துடுவோம். எடுத்துட்டு அதன் பிறகு அந்த ஃபீல்டை ப்ராப்பராக இதே மாதிரி வந்து ஒரு மாதம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி ப்ராக்டிசஸ் பண்ணிக்கிறோம். அதை ஃபீல்டை லெவல் பண்ணுறது, நல்லா காய போடுறது, ஃபீல்டை களையெல்லாம் வந்து ஒரு முறைக்கு 3 முறை வந்து நம்ம நல்லா ரொட்டவேட்ரு விட்டு 5 கலப்பி விட்டு ஒவ்வொன்றும் நம்ம அதை மாதிரி பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஃபைனாக ஃபீல்டு ரெடி ஆகும்போது அதன் பிறகு நம்ம திரும்பவும் அதே ஃபீல்டில் கூட திரும்ப சீட் ப்ராக்டிசஸை பண்ணிக்குவோம். ஆனால் விதை நீங்கள் ஒரு 2 மாதம் கேப் விடாத திரும்ப நட்டுட்டீங்க அப்படின்னா விதை இதுலேயே இருக்கிற விதை திரும்ப முளைச்சிடும். ஆப்சண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்ற விதையை நீங்கள் ப்ராப்பராக ஒரு கல்டிவேஷன் பண்ணுற மாதிரி இருக்கிறீங்க, உள்ளே ஆல்ரெடி தூங்கிட்டு இருக்கிற விதையெல்லாமே முளைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு மிஸ்டேக்கும் நீங்கள் பண்ணிடக்கூடாது. நம்மளும் சரி அந்த மாதிரி மிஸ்டேக்ஸை ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணியிருக்கின்றதுனால அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம் அந்த மெசேஜஸை. ஸோ அதனால் இது ஃபீல்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். சொட்டு நீர் பாய்ச்சல் தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இப்போ விதை வந்து ரெடியாக நம்மளுக்கு அந்த சுடுதண்ணியில் போட்டு பச்சை தண்ணியில் போட்டு அந்த ப்ராசஸ் நம்மளுக்கு போயிட்டுருக்குது. அதுவும் உங்களுக்கு அடுத்த லைவாக நான் காட்டுறேன். இப்போ இந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ விதை உற்பத்தியும் சரி இந்த அளவுக்கு இவ்வளோ ப்ரொசீஜர் இவ்வளோ ப்ரோட்டோகால்ஸ் இருக்குதுன்றதை சொல்கிறோம். இந்த மாதிரி விதை உற்பத்தி பண்ணும்போது அது நல்ல ஒரு குவாலிட்டின்றது கிளியராக கிடச்சிருங்க. குவாலிட்டி ஒருபோதும் மாறாது. ஸோ அந்த குவாலிட்டின்றது கிளியராக நம்மளுக்கு கிடச்சிரும். அந்த விதை உற்பத்தி பண்ணுற விதையும் தரம் அதிக அளவில் இருந்துருங்க. ஸோ எந்த அளவுக்குளும் வந்து உங்களுக்கு தரம் குறைஞ்சிராது. அதனால் விதை உற்பத்தி பண்ணும்போது இவ்வளோ ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது, இத்தனையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி அதை பண்ணிக்கணும். நீங்களும் விதை உற்பத்தி பண்ண போகிறோம் அப்படின்னா இவ்வளோ விஷயம் இருக்குது. இப்போ ஸ்பெசிஃபிக்காக கோ1 வெரைட்டி ஓகேங்க, கோ2 வெரைட்டி கூட வேலி மசாலா இருக்குது. ஆனால் அது கோ1ஓட இம்ப்ரூவ்மெண்ட்டு தான். பட்டு டிஃபால்ட்டாக கோ1னே போதுங்க. ஏன்னா கோ1 ஓரளவுக்கு ப்ரோட்டீன். ஆனால் அந்த இதில் பார்த்தீங்கன்னா கோ2வில் ப்ரோட்டீன் கண்டென்ட்டு குறையுது அந்த வெரைட்டியில், அந்த கிராப் வெரைட்டியில் அனிமல்ஸு கொடுக்கும்போது கோ2வில் ப்ரோட்டீன் கண்டென்ட்டு ஒரு 2-4% வந்து அளவுக்கு குறையுது. ஸோ கோ1 நீங்கள் விதை பயிர் சரி தரமானதாக இருக்கும். ஸோ அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் விதை கேட்கும்போதும் சரி வாங்கும் போதும் சரி கோ1 வெரைட்டி அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இவ்வளோ விஷயம் இருக்குதுன்றது கோ1ல் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் கேட்டு வாங்குங்க. ஸோ நம்மளுக்கு இந்த விதை நம்ம எல்லா விவசாயிகளுக்கும் கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்ற விவசாயிங்க கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதர்வைஸ் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வெப்சைட்டில் போய்ட்டு டேரெக்டாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதில் கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, ப்ரீபெய்டு இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அது ட்ரஸ்டபுளாக நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஸோ உங்களுக்கு நம்பகத்தன்மையோடு நம்ம கொடுத்துறோம். விதை உற்பத்திக்கும் சரி, அதாவது பயிர் சாகுபடிக்கும் ஒரு கேட்டலாகோட கொடுத்துறோம். உள்ளே வந்து நீங்கள் எவ்வளோ விதை வாங்கினாலும் சரி ஒரு கேட்டலாக் உள்ளே இருக்கும். அந்த பேப்பர் புரோட்டோக்காலை வச்சுட்டு ஸ்டெப் ஸ்டெப்ஸாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணி எப்படி நடவு பண்ணணும், என்னென்ன பண்ணணும், என்னென்ன மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத அதில் இருக்கும். வித் பிக்சர்ஸோடு இருக்கும். அந்த பிக்சர்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்படியே வச்சுட்டு நீங்கள் விதை உற்பத்தியை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதனால் அதாவது நடவு முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நடவு முறைக்கு வந்து ஒரு ப்ராப்பராக ஆமாம் நடவு முறைக்கு நீங்கள் ப்ராப்பராக இது பண்ணிக்கலாம்.
முத்து
நடவு முறைக்கு உண்டானதை நான் இதில் தெரிவிச்சிட்டேன். அந்த ஒரு உள்ள பேம்ப்ளெட்டோடு கொடுத்துருவோம், பேக்கேஜ் கொடுத்துருவோம். ப்ராப்பராக பேக் பண்ணி கொரியரில் உங்களுக்கு ஈஸியாக டெலிவரி கொடுத்துருவோம். ஸோ இதில் டீட்டெயிலாக வேலி மசாலோட பயிரிடும் முறை, இந்த சொட்டு நீர் பாய்ச்சலில் எந்த அளவுக்கு நம்ம பாய்க்கலாம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக உங்களுக்கு நான் தெரிவிச்சிட்டேன்.
எப்படி முத்து ரேட்டு?
எப்படி பண்ணுன்றதும் அதனோட பயன்கள், மற்ற விதையோட ட்ரெடிஷ்னல் சீட்ஸுக்கும் இதுக்கும் கோவன் வெரைட்டிக்கும் என்னென்ன இருக்குதுன்றதையும் நான் வேறுபட்டு தெரிவிச்சிட்டேன். வேற ஒரு பதிவில் வேற ஒரு பயிர் பற்றி நம்ம இந்த லைவ் பார்க்கலாம், லைவில் பார்க்கலாம். நன்றி நேயர்களே.
முத்து என்ன ரேட்டு?
மாமா.